மணல் இல்லாம கட்டடம் எந்த வேலையுமே நடக்காது. ஃபர்ஸ்ட் பிகினிங்ல
உள்ளூர் பணிகளுக்கு மாட்டு வண்டி மூலமாக மணல் எடுத்துக்கொள்ள அனுமதி கொடுக்கலாம் என்று சொல்லி கலெக்டருக்கு வந்து அனுமதி தரலாம் என்று சொல்லி இருக்கு. நாங்க அதைத்தான் கேட்கிறோம். நீங்க மாவட்ட ஆட்சித்தலைவர், நீங்க ஹைகோர்ட்டு சொல்லுது, சுப்ரீம் கோர்ட்டு சொல்லுது, தமிழ்நாடு அரசு புதுசா சட்டமன்றத்தை கூட்டி மணல் அள்ளணும் சட்டமெல்லாம் போட வேணாம். எங்களுக்கு இருக்கக்கூடிய கட்டுமான தொழிலின் வாழ்வாதாரத்தை நம்பி இருக்கக்கூடிய தொழிலாளர்களை பாதுகாக்க, ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காக மாவட்ட
மாட்டு வண்டியில மணல் அள்ள அனுமதி கேட்டு நடைபெறுகின்ற இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே உள்ளூர் தேவைகளுக்கு காவேரி ஆற்றில் மாட்டு வண்டியின் மூலம் மணல் அள்ள மாவட்ட நிர்வாகம் உடனடியாக அனுமதி வழங்க வேண்டும் என்றுதான் இந்த மாபெரும் போராட்டம். நேற்று முன்தினம் கூட. ஆகவே அப்படிப்பட்ட மிக பெரும் போராட்டத்தை இந்த குளித்தலை நகரத்தில் நடத்துவதற்கு உந்துதல் பண்ணாமல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உடனடியாக கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த நகரத்தில் உள்ள இந்த குளித்தலை பகுதியில் உள்ள
காலமாக டயர் வண்டியில் அள்ளிதான் கட்டடங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா விவசாயத்துக்கு அடுத்தபடியாக இன்னைக்கு இந்த கட்டுமான தொழில் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் விவசாயம் அழிந்து கொண்டிருக்கிறது. அதே போல இந்த அரசாங்கம் இந்த கட்டுமான தொழிலை அழித்து விட வேண்டாம். அவர்களுடைய வாழ்வை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இந்த அரசாங்கத்திற்கு உள்ளது. மாவட்ட ஆட்சியர்
தீருமா யோசி தமிழக அரசு. வேண்டும் வேண்டும் ஆற்று மணல், ஆற்று மணலை மாட்டு வண்டியில் அள்ளுவதற்கு அனுமதி கொடு என்று கோரி ஆர்ப்பாட்டம். CITU ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும்.